அண்ணா கொஞ்சம் பின்னாடி போங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் கேப் விட்டீங்கன்னா
அண்ணா
கொஞ்சம் பின்னாடி போங்க சொல்லுங்கண்ணா. கொஞ்சம் அவர் பின்னாடி போங்க சொல்லுங்க.
அண்ணா, நம்ம தொண்டர்கள் பின்னாடி போங்கண்ணே.
கொஞ்சம்
அண்ணா, ஐடி விங்க நவுந்துக்குங்கண்ணா. பிரஸ் தொந்தரவு பண்ணாதீங்கண்ணா. தலைவா, தொண்டர்கள் கொஞ்சம் பிரஸ் தள்ளாதீங்கண்ணா, பின்னாடி போங்கண்ணா. அவங்க பின்னாடி கொஞ்சம் கேப் கொடுங்கண்ணா, அவங்க நிக்கணும்ல. அண்ணா, நம்ம தொண்டர்கள் கொஞ்சம் பின்னாடி போயிட்டீங்கன்னா பிரஸ் நிப்பாங்க, இல்லாட்டி தள்ளி
இந்த பக்கமும் கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா
அண்ணா, தொண்டர்கள் கொஞ்சம் நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதரர்களே, இன்று நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக ரிட்டர்னிங் ஆபீசர், அதாவது மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் நம்முடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கின்றோம். வெற்றிகரமாக தாக்கல் செய்திருக்கின்றோம். மக்களுடைய ஆதரவோடு, எழுச்சியோடு, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி மக்களுடைய அன்போடு இந்த வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் எல்லோரும் கூட பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலே அமர்த்தப் போகின்றார். அதுவும் கூட நானூறு உறுப்பினர்களை தாண்டி பாரத பிரதமர் அவர்களை அமர்த்தப் போகின்றார். அதில் நிச்சயமாக கோவை மக்களுடைய குரலாக அங்கே வேட்புமனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய எங்களுடைய குரல் அங்கே இருக்கும் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக எங்களுக்கு இருக்கு. கோயம்புத்தூர் மக்களை பொறுத்தவரை கடந்த பத்து நாட்களாகவே மிகப்பெரிய அன்பை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சூலூராக இருக்கட்டும், பல்லடமாக இருக்கட்டும், நகர்ப்பகுதிகளாக இருக்கட்டும், கவுண்டம்பாளையமாக இருக்கட்டும், சிங்காரவேலூராக இருக்கட்டும், கோயம்புத்தூர் தெற்கு வடக்காக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் கூட மிகப்பெரிய அன்பை செலுத்துகின்றார். கோயம்புத்தூருடைய குரல் பாராளுமன்றத்திலே கம்பீரமாக ஒலிக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். அதனால் நிச்சயமாக நாங்கள் இதை செய்வோம். கோயம்புத்தூர் மக்களுக்கு உறுதுணையாக இருப்போம். வளர்ச்சியிலே பங்கெடுப்போம். வளர்ச்சியை வேகப்படுத்துவோம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையையும் கூட கலந்து கொடுப்போம் என்று இன்று உறுதியேற்கின்றோம். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்கள் நன்றிகளை தெரிவித்து, உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்கன்னா பதில் சொல்றேன்.
ஆனா இப்போ சிங்கை எதிர்பார்ப்புக்கு மத்தியில இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் வந்து பண்ணிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் பேரணியாக வந்து இந்த வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்கீங்க. இப்ப எப்படி சார் இருக்கு?
மேடம், அதாவது இன்று நம்முடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் யாரெல்லாம் கட்சியினுடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் மட்டும் அழைத்திருந்தோம். வேட்புமனு தாக்கல் வெற்றிகரமாக செய்திருக்கின்றோம். ஒரு எழுச்சியான ஒரு வேட்புமனு தாக்கல் நடந்திருக்கிறது. எங்களுக்கு தெரியும், களத்தை பார்க்கும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி உறுதிப்பட்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக மக்கள் பத்தாண்டு காலமாக பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் பிரதமருடைய ஆட்சி, இன்னொரு பக்கம் பிரதமருடைய குரலாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் இல்லை என்பதையும் கூட மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல எங்களுக்கு கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அருமை அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை கோயம்புத்தூர் மக்கள் அன்பு பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். இந்த முறை ஆறு சட்டமன்ற தொகுதி நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் இணைந்து மோடி அவர்களுக்கு அன்பு பரிசாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை கொடுப்பார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு வந்திருக்கிறது. மக்கள் அதற்கு மக்களுடைய எழுச்சியை அதற்கு
Admk வேட்பாளர் வந்துட்டு அவரோட தந்தையை பத்தி பொய்யான தகவலை நீங்க வந்து கூறியிருக்கீங்க. ஜென்டில்மேனா இருந்தா வந்து நீங்க வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்னு ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு.
நான் ஒரு நிமிஷம் பகிரங்கமா மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது மேடம். நான் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து என்னுடைய கருத்து. அது பத்திரிகை நண்பர்கள் நீங்க போய் ஆராய்ந்து ஆராய்ந்து அலாசுங்கள். அதனால் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம், இங்கே எங்களுடைய போட்டி வேட்பாளர்கிட்ட கிடையாது. எங்களுடைய போட்டி தமிழகத்தினுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஆதிக்க சக்திகளோடு. இன்னைக்கு இரண்டு வேட்பாளரும் காலையிலிருந்து மாலை வரை என்ன திரும்ப பாத்தீங்கன்னா BJP இங்கே வலிமையாவதற்கு முன்பு அவர்களுக்குள்ள சண்டை போட்டாங்க. இன்னைக்கு BJP வலிமையடைந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தமிழகம் முழுவதுமே வெற்றியடைய போகிறது என்று தெரிந்த பிறகு இருவரும் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சியில சண்டை போட்டாங்க. அதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். எங்களுடைய சண்டை யாரோடு, எங்களுடைய சண்டை யாரெல்லாம் வளர்ச்சியை தடுக்கின்றார்களோ அவர்களோடு. எங்களுடைய சண்டை தமிழகத்தினுடைய ஆதிக்க சக்திகள் கோயம்புத்தூர் வளரக்கூடாது என்று நினைக்கின்றார்கள் அவர்களோடு. எங்களுடைய சண்டை யாரெல்லாம் கஞ்சா விற்கிறாங்களோ அவர்களோடு. எங்களுடைய சண்டை யாரெல்லாம் அடுத்த தலைமுறையினுடைய வளர்ச்சியை தடுக்கின்றார்கள் அவர்களோடு. அதில் மிக தெளிவாக இருக்கின்றது.
உறுதியா இருக்கீங்க.
சார், கடந்த பத்து ஆண்டுகளாக மத்திய அரசு BJP ஆண்டுட்டு வர சூழ்நிலையில கோவை உள்ளிட்ட கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஏழு மாவட்டங்கள் தொழில் வளர்ச்சி முக்கியம் உங்களுக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு தெரியும்.
மக்கள் மறந்து போன
சோ இங்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல இன்டர்நேஷனல் கனெக்டிவிட்டிக்கு ஒரு துபாய்க்கு ஒரு ஸ்லாட் கேட்டு பத்து வருஷமா போராடிட்டு இருக்காங்க. இது சென்ட்ரல் சிவில் ஏவியேஷன் மினிஸ்டரும் பார்த்தாங்க, எல்லா மினிஸ்டரும் போயாச்சு. இது வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் இல்லை. வேற அருகில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல சிறிய விமான நிலையங்கள் கூட they are getting the slot for Dubai. ஒரே ஒரு பிளைட்டுக்கு they are waiting for more than a decade Coimbatore industries. அதே மாதிரி அஹ், பருத்திக்கு பத்து சதவீதம் இறக்குமதி வரி வந்து பதினோரு சதவீதத்தை ரத்து செய்யுங்க, காட்டன் பிரைஸ் அதிகமா இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜவுளி தொழில் பயங்கர நெருக்கடியில் இருக்குன்னு they are made so many representations, but still no there is no action taken. அதே மாதிரி விஸ்கோஸ், பாலிஸ்டர் ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான செயற்கை நூலிழை. அந்த செயற்கை இழையை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் இந்தியாவிலேயே ரிலையன்ஸ் பிர்லா குரூப் தான் கையில வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட ரொம்ப விலை ஜாஸ்தியா இருக்கு, ஒரு கிலோ முப்பது ரூபா வரைக்கும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சோ we are importing கேட்கும்போது இல்ல, இந்த மூணு கேள்வி தான் என்னோட
ஆனா பாடம் எடுக்கிறீங்களா, கேள்வி கேட்கிறீங்களா?
பாடம் இருக்கு. என்ன கேள்வி?
இம்போர்ட் டியூட்டி
இந்த கோயம்புத்தூரினுடைய பாராளுமன்ற தொகுதியினுடைய இதற்கு முன்பு உறுப்பினராக இருந்தவர்கள் எத்தனை முறை பாராளுமன்றத்தை பத்தி பேசியிருக்காங்க? ரெக்கார்ட் எடுத்து பாத்தீங்களா?
இல்ல ஏற்கனவே போயிருக்கு.
இதற்கு முன்பு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் பாராளுமன்றத்தில் நீங்க சொன்ன பிரச்சனை எல்லாம் எத்தனை முறை பேசியிருக்காரு? எதுவுமே பேசல, எதுவுமே பேசல, எதுவுமே பேசாம அமைதியா உட்கார்ந்து. இன்னைக்கு கட்சியாக மக்கள் பிரதிநிதி இல்லாம கட்சி உறுப்பினர்களாக நாங்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பா இம்போர்ட் டியூட்டி ஒரு காலத்துல தேவைப்பட்டுச்சு. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் இம்போர்ட் டியூட்டி வேண்டும் என்று சொன்னார்கள். இம்போர்ட் டியூட்டி வந்துச்சு. பியூஷ் கோயல் அவங்க, நிர்மலா சீதாராமன் அவங்க வந்தாங்க. அதன் பிறகு காட்டன் விலை குறைய வேண்டும் என்பதற்காக இம்போர்ட் டியூட்டி கொண்டு வந்தாங்க. காட்டன் டியூட்டி இருபதாயிரம் ரூபாய் குறைஞ்சிச்சு. அதன் பிறகு இம்போர்ட் டியூட்டியை மறுபடி எடுத்தா காட்டன் விலை குறையினார். அது temporary solution. Cotton C C I, cotton corporation of India, அது முழுவதும் கலைச்சிங்கன்னா தான் காட்டன் விலை குறையினார். இப்ப அதற்கான முயற்சிகள் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இத்தனை காலமாக, பத்தாண்டு காலமாக, குறிப்பாக கடந்த ஐந்தாண்டு காலமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் என்னென்ன பேசியிருக்காங்க, இதை பத்தி பேசியிருக்காங்களா? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, எண்பத்தி ஏழு ஏக்கர் விமான நிலையத்துடைய நிலத்தை கொடுக்கறதுக்கு எத்தனை காலம் மாநில அரசு எடுத்துக்கொண்டது? ஜோதிராதித்ய சிந்தியா அவர்கள் மூன்று முறை கடிதம் எழுதியிருக்காங்க. மூன்று முறை ஏவியேஷன் மினிஸ்டர் மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு மூன்று முறை கடிதம் எழுதியிருக்காங்க. கடைசி எண்பத்தி ஏழு ஏக்கர் கொடுக்கறதுக்கு என்னென்ன பிரச்சனை? எண்பத்தி ஏழு ஏக்கர் வாங்குறதுக்கு ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி கோயம்புத்தூருக்கு வரணுமா? பத்தாண்டு காலமாக தடுத்திருக்காங்க. கரூர் கோயம்புத்தூர் ஆறு வழிச்சாதை ஒரு ப்ராஜெக்ட் அக்விசிஷன் ஆபீசர் போடுறதுக்கு எத்தனை நாள் வேணும்? கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டிக்கு பணம் வந்திருக்கு, என்ன வேலை செஞ்சிருக்காங்க? அதனால இதை நீங்க யார்கிட்ட கேட்கணும்னா, ஆட்சியில யார் இருக்காங்களோ ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மோடி அவர்கள் இங்கே கொடுத்தும் கூட நீங்க தான் சொன்னீங்க ஆன்டி டம்பிங் டியூட்டி ரயானுக்கு நாங்க செஞ்சு கொடுத்தோமா இல்லையா? செஞ்சு கொடுத்தோமா இல்லையா? இதே கோயம்புத்தூருடைய தொழிலதிபர்கள் இங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் போய் நம்முடைய நிதி அமைச்சரை சந்தித்து ரயானுக்கு ஆன்டி டம்பிங் டியூட்டி அதையும் செய்து கொடுத்திருக்கின்றோம். எதெல்லாம் கேட்டிருக்கின்றார்களோ ஒரு சாதாரண மனிதர்களாக எங்களுக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏ வானத்தேக்காங்க இருக்கிறாங்க. மத்திய அரசு எடுத்துட்டு போய் பலமுறை பியூஷ் கோயல் அவர்களை கூட்டிட்டு வந்து பலமுறை சந்திப்பு நடத்தி, அது திருப்பூராக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், அவிநாசியாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், மேட்டுப்பாளையமாக இருக்கட்டும், சந்திப்பு நடத்தி அவருடைய குறையெல்லாம் கேட்டிருக்கோம். நீங்க வளர்ச்சியே வேண்டாம் என்று சொன்ன ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி ஐந்தாண்டு காலமாக வளர்ச்சியை பத்தி நீங்க சொன்ன பிரச்சனையை பத்தி பாராளுமன்றத்துல என்ன பேசியிருக்காங்கன்னு ரெக்கார்டு எடுத்து பாருங்க, உங்களுக்கே தெரியும் தவறு யாரின் மீது இருக்கு.
நான் கோடி நான் கோடியம்மன் கோயில்ல வந்து வேட்பு அஹ், வேட்புமனு
நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அக்கா நம்முடைய சட்டமன்றத்துல மூன்று முறை இதுவரை கோயம்புத்தூர் விமான நிலையத்தை பத்தி கேள்வி எழுப்பியிருக்காங்க. மூன்று முறை ஏவியேஷன் மினிஸ்டர் கடிதம் எழுதியிருக்காங்க. கோயம்புத்தூர் வளரக்கூடாது, வளர்ச்சியை அடையக்கூடாது என்று மாநில அரசும் கங்கண மாநில அரசு கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறார்.
இன்டர்நேஷனல் கனெக்டிவிட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில தானே சார் இருக்கு.
அதனால்தான் இன்று கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய உறுப்பினர் தேவை என்கின்ற அவசியம் உங்க கேள்வியிலிருந்தே தெரியுது. உங்க கேள்வியிலிருந்தே மக்களுக்கு என்ன புரியும்னா, நீங்க கேட்கிற கேள்வி மூலமாகவே மக்கள் புரிந்து கொள்வார்கள். இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்க வேண்டும், வரக்கூடிய பிரச்சனை ஒன்றொன்றாக செயல்படுத்த வேண்டும் என்றால் இங்கே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும் என்பது உங்களுடைய கேள்வியை உறுதியம் செய்தது.
நான் நீங்க கோணியம்மன் கோயில்ல இருந்து வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருக்கீங்க.
சார், எம்பி வேணா கேட்காம இருந்திருக்கலாம், தொழிலமைப்புகள் கேட்டிருக்கோம்ல சார்.
திமுக வேட்பாளர் வந்து மருதமலை கோயில்ல இருந்து வேட்புமனு தாக்கல் செய்ய வந்துட்டு இருக்காரு. யார் வந்து வெற்றி பெறுவார் நினைக்கிறீங்க?
அண்ணா இதுல அண்ணா இது வந்து கோவில் வேட்புமனு தாக்கல் இதெல்லாம் இல்லை. கோயம்புத்தூருடைய காவல் தெய்வம் கோணியம்மன். தமிழ்நாடு முழுவதுமே எல்லாருமே முருகனை கும்பிடுறாங்க. கோணியம்மன் வந்து கோயம்புத்தூர் மக்களை தொடர்ந்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். காக்க வேண்டும் என்கின்ற வேண்டுதலை வைத்துவிட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், இன்பமாக இருக்க வேண்டும், வளர்ச்சியோடு இருக்க வேண்டும், எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கோயம்புத்தூருடைய காவல் தெய்வம் கோணியம்மன் அவங்ககிட்ட போய் அவருடைய அருளை வேண்டிக் கொண்டு அங்கிருந்து இங்கே வந்திருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரை நாங்க ஜெயிக்கணும்னு வேண்டல, நாங்க ஜெயிக்கணும்னு வேண்டல.
மக்கள் மறக்க
கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டியிருக்கிறோம்.
சார் இப்ப
எப்பொழுதுமே அந்த மாதிரி ஆள் கிடையாது. அண்ணாமலை ஜெயிக்கணும்னு ஒரு வேட்பு மனுத்தை கொடுக்கிற ஆள் கிடையாது. கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும். அது கோணியம்மனும் கோயம்புத்தூர் மக்களும் முடிவு செய்வார்கள். அவர்கள் நன்றாக இருப்பதற்கு யார் ஜெயிக்க வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்வார்கள்.
சார் தங்கத்தின் விலை வந்து ஒரு சவரன் ஐம்பதாயிரத்துக்கு மேல இருக்கு, ஐம்பதாயிரம் நெருங்கிட்டு இருக்கு.
திமுக
இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா இம்போர்ட் டியூட்டி பதினோரு பர்சன்ட் இருந்து பதினஞ்சு பண்ணிருக்காங்க. அதை நாலு பர்சன்டா குறைச்சா இன்னைக்கு ஒரு சவரன் அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைக்க முடியும்னு இங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. அதுவும் ரொம்ப தொடர்ந்து தங்கத்தின் விலை கொரோனா பாதிப்புக்கு அப்புறம் உயர்ந்துட்டே போகுது. இப்ப இதை வந்து குறைக்க உடனடியா ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் குறைக்க முடியும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா முடியும். அது பத்தி பல ரெப்ரசன்டேஷன் போயிருக்கு. இம்போர்ட் டியூட்டி
அண்ணா, ஒரு சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி கேட்காதீங்க. சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி கேட்காதீங்க.
நீங்க
ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சா, எக்கனாமிக்ஸ் புரிஞ்சா கேள்வி கேட்க.
சரி,
ஒரு நிமிஷம். Gold import policy, supply demand.
ராகுலே, ராகுல், அமைதி அமைதி.
நாங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு புரியுதுங்களா சார்? ஒரு நிமிஷம். We are representing only what the industry bodies have conveyed to us.
ரெண்டாயிரத்தி இரண்டில் madam, இதே Coimbatore இதே Coimbatore நகரத்திற்கு இரண்டாயிரத்தி இரண்டுல இங்க இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரியில படிப்பதற்காக இங்கே வந்தேன்.
Okay? It's your duty to give the response.
இரண்டாயிரத்தி இரண்டு இங்கே வந்த பிறகு கோயம்புத்தூர் பொறியியல் கல்லூரியினுடைய அடையாளம் இங்கே ஒரு மனிதனாக நம்மை பக்குவப்படுத்தியது கோயம்புத்தூர் மக்கள்.
யார் நீங்க வாங்க, எழுதி கொடுத்து படிக்கிறீங்க வாங்க. நாங்க எழுதி கொடுத்து படிக்கிறோம். தவறா பேசாதீங்க ஜேர்னலிஸ்ட், நான் மறுபடியும் சொல்றேனே, நீங்க தான் வாங்க.
அதன் பிறகு இந்த கோயம்புத்தூர் நகரத்துல நான் படிக்கக்கூடிய அதே கல்லூரியில தான் என்னுடைய மனைவியும் கூட படித்தார்கள்.
இங்க எங்க எழுதி கொடுத்து படிக்கிறாங்க வாங்க. பத்திரிகையாளர்கள் தேவையான தவறா பேசாதீங்க.
கோயம்புத்தூரை சார்ந்தவர். அவர்களையும் திருமணம் செய்து இந்த கோயம்புத்தூரிலே வாழ்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு. கோயம்புத்தூர் அப்படி பார்த்தீங்கன்னா இங்க வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே தமிழ்நாட்டிலிருந்து ஏதோ ஒரு பகுதியில் இங்க வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தொழில் செய்யறாங்க, கோயம்புத்தூருடைய மண்ணை வளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்தீங்கன்னா சூலூர் பல்லடம் கோயம்புத்தூரை சார்ந்ததா திருப்பூரை சார்ந்ததா மேடம்?
இதே கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில நீங்க கேட்கிற அதே கேள்வியை நான் கேட்கிறேன். சூலூர் பந்தல் திருப்பூரை சார்ந்ததா கோயம்புத்தூரை சார்ந்ததா? அதனால பாராளுமன்ற உறுப்பினரை பொறுத்தவரை மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இங்கே வளர்ச்சி கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு இரண்டு வேட்பாளர்களும் பயந்துகிட்டு அலறிட்டு இருக்காங்க. நானும் இது பத்து நாட்களாக பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அவங்க ரெண்டு பேரும் அன்கோ போட்டாங்கன்னு கூட நான் சொல்றேன். இதையும் கோயம்புத்தூர் மக்கள் பார்த்து
சார், அறுபது சதவீத வாக்குகள் நீங்க வாங்குனீங்கன்னா சார்
நீங்க வேட்பாளர் உங்களுக்கு என்ன தெரியும்? அதனால சொந்த ஊர்ல நிக்கக்கூடிய வேட்பாளருக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு வந்துட்டு தொடர்ந்து அதிமுக வேட்பாளர் சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
கேட்கட்டும்க்கா, ஒண்ணும் தப்பு இல்லை. அவங்கவுங்க பிரச்சாரத்திற்கு அவங்கவுங்க பிரச்சாரத்திற்கு என்ன பேச வேணுமோ அவங்க பேசுவாங்க.
ரேட்டிங் வந்து கோயம்புத்தூர் கிடையாது.
ஒருத்தர் போய் இதை பேசுங்க அதை பேசுங்க நான் போய் தடுக்க முடியுமா? அவர்களுக்கு என்ன பேச வேண்டுமோ அதை பேசட்டும். கோயம்புத்தூருடைய மக்கள் முடிவு.
சார்
ஆனா கோவை குண்டு வெடிப்பை பத்தி மறுபடியும் ஏன் திருப்பி திருப்பி உங்க பிரச்சாரத்துல
சார்
அண்ணா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
பயன்படுத்துறீங்க? கோவை குண்டு வெடிப்பை பத்தி உங்க பிரச்சாரத்துல இது பண்றீங்க. மக்கள் மறந்து போன விஷயத்த தொண்ணூத்தி எட்டு விஷயத்துல இந்த பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துற காரணம் என்ன?
அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல கோயம்புத்தூர் வந்து ஒரு சூசைடு பாம் பிளாஸ்ட்ல இருந்து தப்பிச்சிருக்கு. எல்லோரும் தப்பிச்சிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தீபாவளிக்கு ஃபர்ஸ்ட் முன்னாடி அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா மல்டிபிள் சார்ஜ் ஷீட் போட்டு ஐஎஸ்ஐஎஸ் மாடியூல் இத்தனை இடத்துல ரைடு பண்ணி இத்தனை மெட்டீரியல் கேப்சர் பண்ணி ஒரு ஆக்டிவான ஒரு குரூப்பையே உடைச்சிருக்காங்க. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் இதை மறக்க மாட்டார்கள். கோயம்புத்தூர் மக்கள் மறக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டில் ஒரு என்ஐஏ போலீஸ் ஸ்டேஷன் வேணும் அப்படிங்கிறதே இத்தனை கால டிலோ டிலே பண்ணி பர்மிஷன் கொடுக்காம இப்பதான் கடைசியா அந்த என்ஐஏ காவல் நிலையத்திற்கே அனுமதி கிடைத்திருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்தவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எப்பொழுதும் கூட ஃபண்டமெண்டலிஸ்ட் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அவர்கள் கண் வைக்கக்கூடிய ஒரு தொகுதி. எப்பொழுதும் கூட இந்த பகுதி வளர்ச்சி பகுதி, மக்கள் காஸ்மோபாலிட்டா இருக்கிறாங்க. இங்க அடிச்சோம்னா வளர்ச்சி தடுக்கப்படும் என்று அவங்களுக்கு தெரியும். ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் எப்பொழுதும் விஜிலண்டா தான் இருப்பாங்க. மத்திய அரசும் விஜிலண்டா இருக்கணும், மாநில அரசும் விஜிலண்டா இருக்கணும். ஆனால் நைன்டீன் நைன்டி எயிட் என்பது மறந்து போனதா பார்க்காதீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தீபாவளிக்கு ஒரு நாளுக்கு முன்னுதான் கோயம்புத்தூர் மக்கள் ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து ஆண்டவன் காப்பாற்றி இருக்கின்றார்கள். அதுவும் மக்கள்.
சார் அறுபது சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவேன் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா நீங்க அறுபது சதவீதம் வாக்குகள் நீங்க வாங்கிட்டீங்கன்னா நான் அரசியல் விட்டே வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வேட்பாளர் நேற்று பேட்டி கொடுத்திருக்காரு.
அண்ணா, இதுல என்ன ஆச்சரியம்னா, காலையில் எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் அண்ணாமலை புராணம் தான் இரண்டு வேட்பாளர்களும் பாடுகின்றார்கள். கோயம்புத்தூர் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். எந்த பக்கம் செல்ல வேண்டும், யாரை ஆதரிக்க வேண்டும். மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வரப்போகின்றார்கள். அவருடைய களத்தை வலுப்படுத்துவதற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினரும் வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறார். நான் அறுபது சதவீதம் குறைவுன்னு சொல்லியிருக்கேன். நான் குறைந்தபட்சம் அறுபது சதவீதம் குறைந்தபட்சம் அறுபது சதவீதம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் வாக்களிப்பார்கள்.
சார், சி வி சண்முகம் என்ன சொல்லியிருக்காருன்னா,
இப்ப வந்து இவ்வளவு நாமினேஷனுக்கு வந்து இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, இது எலெக்ஷன்
அதாவது நாமினேஷனுக்கு பொறுத்தவரை காவல்துறை நம்முடைய ரிட்டர்னிங் ஆபீசர்ல என்ன தெரிவிச்சாங்களோ அதை முறையாக கடைபிடித்து நம்முடைய நாமினேஷன் ஃபார்மை தாக்கல் செய்வோம்.
சார், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் வந்து நான்கு பாஜக எம்எல்ஏக்கள் வந்து அதிமுக போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவு ஜூன் நான்காம் தேதி, அது மக்களே தெரிவிப்பாங்கன்னா அதற்கு பதில்.
ஆனா பிற மதத்தினர் மத்தியில உங்களுடைய வாக்கு எப்படி இருக்கு? தேர்தல் பிரச்சாரம் என்னென்னலாம் பண்ணீங்க? சிறுபான்மையினர் மற்றும் பிற மதத்தினர்.
அண்ணா, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை,
செட்டிங் உடைப்பீங்களா? திமுக அதிமுக செட்டிங்.
அதனால் எங்களை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மக்கள்ல மெஜாரிட்டி மைனாரிட்டி, இந்த மதம் அந்த மதம் என்று பார்ப்பதை விட இருபத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள், அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய முப்பது லட்சத்திற்கு கிட்டத்தட்ட குழந்தைகள், பெரியோர்கள், தாய்மார்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் இருக்காங்க. அனைவருக்குமான பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக கட்சி என்னை
அண்ணா, கோவைக்கு ஒன்னா நம்ம வாக்குறுதி என்னன்னா, நான் திமுக நான் திமுக கோவைக்கு உங்களோட முக்கிய
தொகுதி
இந்த சிறுபான்மை பெரும்பான்மை என்பதில் அந்த வார்த்தையின் மீதே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
வாக்குறுதி.
காரணம், இன்னைக்கு நீங்க சிறுபான்மை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறதுனால நம்முடைய தேர்தல் அலுவலகத்திற்கு, மாவட்ட அலுவலகத்திற்கு எல்லோரும் வந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அதனால் சிறுபான்மை பெரும்பான்மை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தாம கோயம்புத்தூர் மக்கள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
அண்ணா, கோவைக்கு உங்க முக்கிய வாக்குறுதி.
வந்து நீங்க மறக்க மக்கள் மறக்க கூடாதுன்னு சொல்றீங்க. இந்த விஷயம் மக்கள்ல வந்து பிரிவினை உண்டு பண்ணாங்க.
இல்ல பிரிவினைவாதம் ஒண்ணும் இல்லையா? அதுல ஆறு இஸ்லாமியர்கள் இறந்திருக்காங்கல்ல, அதுல ஆறு இஸ்லாமியர்கள் இறந்திருக்கிறாங்க, இஸ்லாமிய குழந்தை இறந்திருக்கிறாங்க, அதுல இந்துக்கள் இறந்திருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் இறந்திருக்கிறாங்க. என்ன பிரிவினைவாதங்கன்னா? அதாவது தீவிரவாதிக்கு மதம் கிடையாதுங்க. தீவிரவாதி வந்து மக்களை கொல்றதுக்காக வர்றான். அவனுக்கு என்ன மதம்? ஒரு மதத்தை பின்பற்றுறவங்க எப்படி தீவிரவாதியா இருக்க முடியும்? ஒரு மதத்தை பின்பற்றுறவங்க தீவிரவாதியா இருக்க முடியும். நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கோயம்புத்தூர் வெடிகுண்டுல இஸ்லாமியர்களும் இறந்திருக்கின்றார்கள் என்பதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க.
அண்ணா, கோவைக்கு பிரதான வாக்குறுதி.
ஆனால் எங்களை பொறுத்தவரை எல்லோருக்குமாக நின்று கொண்டிருக்கின்றோம். அடுத்து ஒரு குண்டு வெடிச்சு ஒரு பிரச்சனையாக ஒரு இஸ்லாமியரும் இறக்கக்கூடாதுன்னு தான் நிக்கிறோம், கிறிஸ்தவர் இறக்கக்கூடாதுன்னு தான் நிக்கிறோம், இந்துவும் இறக்கக்கூடாதுன்னு தான் நிக்கிறோம். கோயம்புத்தூர் மக்கள் யாருக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பாம்பு வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் ஒரு பாம்பு பார்க்குமாங்கண்ணா? ஒரு சூசைட் பிளாஸ்ட் வந்து வெடிக்கும் பொழுது இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. அதனால் இது எப்படி பிரிவினை தூண்டுறதுன்னு நீங்க சொல்றீங்க?
நான் திமுக அதிமுக செட்டிங் போட்டதா சொன்னீங்க. அந்த செட்டிங்கை உடைக்கிற வியூகம் வந்து அண்ணாமலை என்னென்ன இருக்கு?
மக்கள் உடைப்பார்கள், மக்கள் உடைப்பார்கள். இது வியூகம் எல்லாம் தேவையில்லைங்கண்ணா. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளர் பெருமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் இதை உடைப்பாங்க. ஜூன் நான்காம் தேதி உரத்த குரல்ல பேசுவாங்க. அதை தமிழ்நாடே கேட்கும், இந்தியாவே கேட்கும்.
இது அங்க கேக்குறாங்களா? அண்ணா அண்ணா ஹாட்லைன் சொல்லியிருந்தீங்க டெல்லிக்கும்.
ஆமாங்கண்ணா, எல்லாருமே ஹாட்லைன் தான். பிரதமர் மோடி அவர்கள், மத்திய மந்திரி சபை, கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினர் நேச்சுரலா ஹாட்லைன் தான். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வரும் பொழுது ஹாட்லைன் தான். ஒரு தொலைபேசியில பேசி எந்த விஷயமாக இருந்தாலும் செய்து முடிக்கக்கூடிய வல்லமை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கு. அப்படித்தான் இந்த கட்சியினுடைய தன்மை. நேரடியாக பிரதமராக இருக்கட்டும், மந்திரி சபையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனை இங்கிருந்து எடுத்துச் செல்ல வேண்டும் என்றாலும் கூட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினரால் எடுத்துச் செல்ல.
அண்ணா அண்ணா நீங்க எப்படி சொல்றீங்க?
இது பாம்பு மறக்க கூடாதுன்னு.